இந்த வருடத்தில் குருராயர் ஆராதனைக்கு இன்னும் நூற்றி எட்டு நாட்கள் மட்டுமே மீதமுள்ளன. யார் நூற்றி எட்டு நாட்கள் ராயர் சேவையை செய்ய விரும்புகிறீர்களோ அவர்கள் இதே மாதம் இருபத்தாறாம் தேதியன்று ராயர் சேவையை ஆரம்பிக்க வேண்டும். அது சரியாக ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முடிவடைகிறது. அப்போது உங்கள் சேவை நூற்றி எட்டு நாட்கள் கால நடைபெற்றிருக்கும். ராயர் ஆராதனையின் பெருநாளில் நீங்கள் செய்த சேவையை சமர்ப்பிக்கலாம். நூற்று எட்டு நாட்கள் சேவை ஏன் செய்ய வேண்டும்? எப்படி செய்ய வேண்டும்? இவை அனைத்தின் முழு விவரத்தையும் இப்போது இங்கே தெரிவிக்கிறேன். கவனமாக இதை கேட்டுக்கொள்ளுங்கள். நூற்றி எட்டு நாட்கள் சேவையை இங்கே சொல்லியபடி நீங்கள் செய்யலாம். அக்ஷய திருதியை பெருநாளில் சேவையை ஆரம்பி செய்யுங்கள். அது சரியாக ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதியன்று நூற்றெட்டு நாட்கள் சேவை முடிவடைகிறது. அன்று வியாழக்கிழமை உள்ளது. மறுநாள் கிருஷ்ணாஷ்டமி பெருநாள். அக்ஷய திருதியை என்று ஆரம்பித்த உங்கள் சேவையை கிருஷ்ணாஷ்டமி அன்று கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லும் பாக்கியத்தை இந்த வருடம் சாதகர்களுக்கு மட்டுமே பகவான் அளித்துள்ளான். ஒவ்வொரு வருடமும் இத்தகைய யோகம் வரும் என்ற விதி இல்லை. ஆனால் இந்த முறை அக்ஷய திருதியை அன்று யார் ராயர் சேவையை ஆரம்பிக்கிறார்களோ அவர்களின் சேவையை சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மன் கிருஷ்ணாஷ்டமி அன்று ஏற்றுக்கொள்கிறான். அவனது பாத கமலங்களில் நமது bhakthi சேவையை சமர்ப்பித்தால் அதிலிருந்து கிடைக்கும் லாபம், பலன், பிரதிபலன்களை கற்பனை செய்யக்கூட நம்மால் முடியாது. ராயரின் ஆராதனைக்கு சமர்ப்பிக்க சேவை சிறப்பானது அல்லவா? இருபத்தாறாம் தேதி தொடங்கி ராயரின் ஆராதனை நாளில் அதை சமர்ப்பிக்கலாம் அல்லவா என்ற கேள்வி இங்கே இயல்பானது. ஆனால் ராயரின் மூன்று நாட்கள் ஆராதனையில் இந்த நமது சேவை நடைபெறாமல் இருக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆராதனையின் ஒன்றரை நாட்களில் மட்டுமே நமது சேவை முடிந்து போகும். மூன்று நாட்களிலும் முழுமையாக நமது சேவை நடைபெற வேண்டும். ஆராதனை முடிந்த பிறகு அதன் சமர்ப்பணம் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் கொண்டிருக்கும் போது அக்ஷய திருதியை அன்று ராயர் சேவையை ஆரம்பிக்க வேண்டும். கிருஷ்ணாஷ்டமி அன்று அதை முடிக்க வேண்டும். mantralaya த்திலும் கூட மூன்று நாட்கள் சேவையை ஐந்தாம் நாள் சமர்ப்பணம் செய்யும் முறை உள்ளது. அதைப் போலவே நீங்களும் வியாழக்கிழமை அன்று ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நூற்றி எட்டு நாட்கள் கால சேவையை சமர்ப்பணம் செய்யுங்கள். நூற்றி எட்டு நாட்கள் சேவை என்றால் என்ன? நூற்றி எட்டு நாட்கள் சேவை செய்வது எளிதான விஷயமல்ல, மிகவும் கடினம் என்று உங்களுக்கு தோன்றும். ஆனால் இங்கே நாம் சில முறைகளை பயன்படுத்தும் போது தினசரி வாழ்க்கையிலேயே நமது சேவை முழு பலனை நமக்கு அளிக்கிறது. அதன் முறையை சொல்கிறேன். நூற்றி எட்டு நாட்கள் காலம் மூன்று நேரங்களில் ராயரின் சேவையை செய்ய வேண்டும். சூரியோதயம் மற்றும் சூரியாஸ்தமன நேரத்திலும் இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட நேரத்திலும் மூன்று நேர பூஜையை ராயருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இதனை நாம் நம் சக்தி மற்றும் வசதிக்கேற்ப செய்யலாம். நூற்றி எட்டு நாட்களில் நூற்றி எட்டு நாம எழுதும் புத்தகங்களை எழுத வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் வீதம். நூற்றெட்டு நாட்களில் தினமும் நூற்றி எட்டு நமஸ்காரம் அல்லது நூற்றி எட்டு பிரதட்சிணை நமஸ்காரம். நூற்றெட்டு நாட்கள் காலம் உபவாசத்தில் உங்கள் திறனுக்கேற்ப சேவை. மேலும் தினமும் தீர்த்தமருந்துதல். தினமும் நூற்றி எட்டு ரூபாய் தானம். shree raghavendra மந்திர மந்திரம் கட்டப்பட்டு வருகிறது.
இதன் கட்டுமானத்திற்காக நீங்கள் கொடுக்கும் ஒரு ரூபாய் கூட அளவற்ற பலனை உங்களுக்கு அளிக்கிறது. எனவே நீங்கள் தினமும் ராகவேந்திர மந்திரத்திற்கு தானம் செய்யலாம் அல்லது வேறு யாருக்காவது அதை கொடுக்கலாம். உங்கள் நோக்கத்திற்கு ஏற்ற மற்ற சேவைகள். இவற்றில் உங்கள் திறனுக்கு ஏற்றவாறு நீங்கள் சேவையை செய்யலாம். எடுத்துக்காட்டாக ஆயிரத்து எட்டு முறை shree raghavendra என்று எழுத முடியாதவர்கள் நூற்றி எட்டு முறை எழுதலாம் முதலியன நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். யார் இவ்வாறு நூற்றெட்டு முறை நூற்றி எட்டு நாட்கள் காலம் shree raghavendra என்று எழுதுகிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் கௌரவ பத்திரத்தை வழங்குகிறோம். ஏற்கனவே எழுதி முடித்தவர்களுக்கும் இந்த சேவையின் பொருட்டு மீண்டும் கௌரவ பத்திரத்தை அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வழங்குகிறோம். அல்லது கௌரவ பத்திரத்தில் இவர்களின் அனைத்து சாதனைகளையும் குறிப்பிடுகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு அடுத்த உரையை எதிர்பார்க்கவும். யார் shree raghavendra என்ற நாம எழுதுதலை நூற்றி எட்டு நாட்கள் காலம் செய்ய விரும்புகிறீர்களோ அவர்கள் உடனடியாக நாம எழுதும் புத்தகங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சாதனைக்காக நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களை சந்திக்கிறோம். எட்டு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது எட்டு மூன்று ஐந்து இரண்டு ஆறு.